வணக்கம். குறள் இரண்டு பொருளுக்குச் செல்லும் முன் நாம் முதலில் அறிய வேண்டியது என்னவென்றால், நாம் இறைவனை நம்புகிறோமோ நம்பவில்லையோ, எந்த மதமோ எந்த சமயமோ எதுவாக இருந்தாலும் நம் பிறப்பு வளர்ச்சி அனைத்தும் ஏதோ ஒரு மதம் சமயம் சார்ந்த பின்னணியில்தான் நிகழ்கிறது. அதே போல திருவள்ளுவரும் ஏதோ ஒரு சமய பண்பாட்டுச் சூழலில்தான் பிறந்து வளர்ந்திருப்பார் என்பதில் ஐயமில்லை. இக்கால சூழலில் ஏஐ என்னும் புதுமையான தொழில்நுட்ப புரட்சியை காண்கிறோம். அக்காலத்தில் திருவள்ளுவர் ஒரு புரட்சியை செய்கிறார். மொழி, பண்பாடு, மதம், சமயம், இனம், கடவுள் போன்ற கடப்பாடுகளுக்குள் இல்லாமல் எல்லா காலத்திற்கும் பொருந்தும் வாழ்வியல் அறக்கருத்துக்களை மாந்தனுக்கு வழங்கும் வகையில் பொதுமறையான முப்பால் என்னும் புரட்சி நூலை படைக்கிறார். ஆகவே புரட்சியாளர் திருவள்ளுவரை நாம் புரிந்து கொண்டு அவரை போற்றி குறளின் பொருளை மனிதன் வகுத்த கோட்பாடுகளோடு பொருந்தி பார்க்காமல் பொதுமறையான மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள முயல வேண்டும். இனி திருக்குறளுக்கு செல்வோம். முதல் குறளில் ஒளி சவுண்ட், ஒளி லைட், உலகம் பற்றி சொல்லியவர் அடுத்த குறளில் இந்த உலகில் கற்றதினால் மட்டும் பயன் உண்டா மற்றும் வாலறிவன் பற்றி குறிப்பிடுகிறார். நாம் என்ன கற்று இருந்தாலும் நம்மை விட வாலறிவன் கூர்மையான அறிவுடையவர்களை தொடரவில்லை என்றால் முழு பயன் இல்லை. கற்றதனால் ஆய பயனன் கொள் வாலறிவன் நற்றால் தொழால் எனின் என்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சார்பியல் கோட்பாட்டை கண்டறிந்த பேரறிஞர். ஆனால் அவரது கோட்பாட்டை நிரூபித்தது வானியல் ஆய்வாளர்கள். அதாவது அவர் உலகின் பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் மற்ற அறிவாளர்களின் துணை இல்லாமல் அவரது கண்டுபிடிப்பு முழுமையடையவில்லை. திருவள்ளுவர் உலகின் மிகப்பெரிய அறிவன். அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களில் மனித வாழ்க்கையின் அனைத்து தரப்புகளையும் விளக்கியுள்ளார். ஆனாலும் எழுத்து, அசை, சீர், அடி, தொடை என்னும் வெண்பா யாப்பு இலக்கணத்தை வகுத்த கூர்மையான அறிவுடையவர்களை பின்பற்றியதாலேயே நமக்கு அவர் பொதுமறை என்னும் பயன்பெறும் நூலை வழங்க முடிந்தது. ஆக நாம் எவ்வளவு கற்றிருந்தாலும் நம் அறிவு நிறைவடைவது மற்ற அறிவாளர்களின் வழிகாட்டுதலோடும் துணையோடும் தான்.
இதைத்தான் ஔவையார் வேறு கோணத்தில் கற்றது கை அள மண்ணளவு, கல்லாதது கடலளவு என்று கூறுகிறார். இக்குறளில் அறிய வேண்டிய இன்னொரு செய்தி வாலறிவன் என்கின்ற சொல். அது என்ன வாலறிவன்? அறிவு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். அறிவு என்னும் ஆயுதத்தை கொண்டு ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் புதுப்பிக்கவும் மாற்றவும் முடியும். இந்த அறிவு என்னும் ஆயுதம் நல்லவர்களுக்கும் இருக்கிறது, கெட்டவர்களுக்கும் இருக்கிறது. இருவருக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஒருவர் தன் அறிவுத்திறனால், இப்போ உள்ள சூழலில் பார்ப்போமே, இணையத்தை பயன்படுத்தி கல்வி கற்றுக்கொள்கிறார், வேலை வாய்ப்பு தேடுகிறார், நல்ல செய்திகளை உலகத்துக்கு வழங்கி பயன் தருகிறார். ஆனால் இன்னொருவர் தன் அறிவுத்திறனால் அதே இணையத்தை பயன்படுத்தி மற்றவர்களை ஏமாற்றுகிறார், தவறான தகவல்களை பரப்புகிறார். அவரது அறிவு உலகத்திற்கு அழிவை மட்டுமே தருகிறது. இதுதான் வேறுபாடு. அறிவு மட்டும் போதாது, அறிவோடு சேர்ந்த அறம் சார்ந்த பண்புகள், அன்பு, பொறுப்பு, உணர்வு இருந்தால்தான் அந்த அறிவு உலகத்திற்கு ஒளி தரும். இத்தகைய கூர்மையான அறிவானவர்களையே நாம் பின்பற்ற வேண்டும் என்கிறார் வள்ளுவர். ஆக கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் என்பதன் பொருள், நாம் என்ன கற்றிருந்தாலும் வால் அறிவானவர்களை தொழுது அவர் செயல் பின் செல்ல வேண்டும். இல்லை என்றால் நாம் என்னதான் கற்றிருந்தாலும் பயன் இல்லை. நன்றி.